ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க ஜெமி அக்கா. உங்கள் எல்லாரையும் இந்த சில்ட்ரன் பைபிள் ஸ்டடிக்கு welcome பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன் குட்டீஸ். இன்றைக்கி நம்ம பாடத்துக்கு நம்ம போகலாமா? இன்றைக்கி என்ன தலைப்பில் நம்ம பாடங்களையும் வசனத்தையும் கவனிக்க போகிறோம்னு உங்களுக்குலாம் தெரியுமா குட்டீஸ்? சரி, நான் சொல்கிறேன். பாவம் என்றால் என்ன அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், வசனங்களையும் பாடங்களையும் ஒரு சின்ன கதையும் கேட்க போகிறோம் குட்டீஸ். அதன்படி நீங்கள் நடக்கவும் போகிறீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, நம்ம பாடத்துக்கு போகலாமா? இந்த உலகத்தில் முதல் முதலாக பாவம் எந்த இடத்துல தோன்றுச்சு, மனிதன் எந்த இடத்துல வந்து பாவத்துக்கு இடம் கொடுத்தான் அப்படின்னு உங்களுக்குலாம் தெரியுமா? சரி வாங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்பாக தேவன் ஏதேன் தோட்டத்தில் ரெண்டு மனிதர்களை படைச்சாரு. அவங்கள போய் நம்ம சந்திக்கலாம். என் கூட வரீங்களா? நான் உங்களை போ கூப்பிட்டு போகிறேன், வாங்க போகலாம். ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்பாக பிதாவானவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அழகான ஏதேன் தோட்டம் அப்படின்ற ஒரு தோட்டத்தை என்ன பண்ணுறாரு, உண்டாக்குறாரு. அந்த தோட்டத்தில் சகலவித மிருக ஜீவன்களையும் காட்டு ஜீவன்களையும் ஃப்ளவர்ஸ் ட்ரீஸ் எல்லாத்தையுமே ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப அழகாக படைக்கிறாரு குட்டீஸ். அந்த அழகான தோட்டத்தில் என்ன பண்ணுறாரு, அந்த அழகான தோட்டத்தில் எல்லாரையும் படைக்கிறாரு. அதில் கடல் வாழ் உயிரினங்கள், பறக்கிற கா காட்டு புஷ்பங்கள் எல்லா எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அழகாக படைக்கிறாரு. அப்போ வந்து இந்த காட்டை வந்து பராமரிக்கணுமே, யாராவது பாதுகாக்கணுமே இந்த தோட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு தேவன் என்ன பண்ணுறாரு, நினை யோசிக்கும் போது ஒரு மனிதனை நம்ம உருவாக்கலாம், நம்ம மனிதனை உண்டாக்கணும்னா இந்த தோட்டத்தை வந்து அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் என்ன பண்ணுறாரு, களிமண்ணை எடுத்து ஒரு பொம்மை செஞ்சு, அது அவருடைய சாயல்லையே ஒரு பொம்மை செஞ்சு அந்த பொம்மைக்கு வந்து அவருடைய ஜீவ சுவாசத்தை பொம்மைக்கு ஊதி அந்த பொம்மையை வந்து என்ன பண்ணுறாரு, உயிர் பெற வைக்கிறாரு. அந்த பொம்மைக்கு தான் உயிர் பெற்றோனே தேவன் என்ன பண்ணுறாரு, ஆதாம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறார் குட்டீஸ். அப்போ ஆதாம் கிட்ட தேவன் சொல்கிறாரு, நீ வந்து இது எல்லாத்தையும் பாதுகாத்து பொறுப்பெடுத்து பராமரித்துக்கொள் ஆதாமே, உன்னோட பொறுப்பில் நான் இதை ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு தேவன் ஆதாம் கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. அப்போ வந்து ஆதாமும் அதெல்லாம் தேவன் நம்ம கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்கும்போது தேவன் என்ன நினைக்கிறாரு, ஒரு மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதில்லை, அது வந்து நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தேவன் என்ன பண்ணுறாரு, அந்த மனிதனுக்கு ஒரு ஏற்ற துணையை உண்டாக்கணும்னு சொல்லிட்டு ஆதாம் என்ன பண்ணுறாரு, தூங்க வைக்க சொல்லி ஒரு அயர்ந்த நித்திரையை கொடுத்து ஆதாமுக்கு ஆதாமுக்கு ஒரு அயர்ந்த நித்திரையை கொடுத்து அந்த ஆதாமுடைய உடம்புல இருக்கிற விலா எலும்பை எடுத்து அந்த விலா எலும்பை என்ன பண்ணுறாரு, ஒரு பெண்ணாக புது புது சிருஷ்டியாக உருவாக்குறாரு. அந்த பெண்ணாக உருவாக்குனோடனே அந்த பெண்ணுக்கு தான் தேவன் என்னன்னு பேரிடுறாரு, ஏவாள் அப்படின்னு சொல்லிட்டு பேரிடுறாரு. இப்போ ஆதாமும் ஏவாளும் அந்த ஏதேன் தோட்டத்தில், அந்த அழகான தோட்டத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ தேவன் ஒரு நாள் அவங்கள கூப்பிட்டு ஒரு கட்டளை கொடுக்குறாரு. அது என்ன கட்டளை தெரியுமா குட்டீஸ்? தோட்டத்தில் இருக்கிற எல்லா விருட்சத்தின் கனிகளையும் எல்லா மரங்களோட கனிகளையும் நீங்கள் சாப்பிடலாம், புசிக்கலாம். ஆனால் இந்த தோட்டத்தின் மத்தியில் அந்த நடுவில் இருக்கிற அந்த மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் புசிக்கவே கூடாது. அப்படி நீ புசிச்சனா நீ சாகவே சாவாயின்னு சொல்லிட்டு ஆதாமுக்கு கட்டளையிடுறாரு, ஏவாளுக்கும் கட்டளையிடுறாரு. கட்டளையிட்டோன்னே அவங்க ரெண்டு பேரும் சரிங்க ஆண்டவரே, நாங்கள் கண்டிப்பாக சாப்பிட மாட்டோம், தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு பதில் சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இது எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டு இருக்கான் சாத்தான், கேட்டுக்கொண்டே இருக்கிறான். ஏசப்பா என்ன, தேவன் என்ன சொல்கிறாரு, ஆதாம் ஏவாள் அதுக்கு என்ன சொல்கிறாங்க கேட்டுகிட்டே இருக்கான். கேட்டுட்டோன்னே அவன் என்ன பண்ணுறான், இந்த உலகத்திலேயே தேவன் படைச்ச எல்லா மிருகங்கள்லையும் தந்திரமான விலங்கு அப்படின்னா சர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சர்ப்பம்னா என்ன குட்டி, பாம்பு தான் அர்த்தம். அந்த பாம்பு வந்து ரொம்ப தந்திரமானது, அது யாரை எப்படி ஏமாற்றலாம் அப்படின்னு நல்லா யோசித்து அது செயல்படுமா. அதனால இந்த சாத்தான் என்ன பண்ணுறான், அந்த சர்ப்பத்துக்குள்ளே புகுந்துடுறான். சர்ப்பத்துக்குள்ளே போய் அந்த சாத்தான் அப்படியே சர்ப்பமாகவே மாறிடுறான். சர்ப்பமாகவே மாறிட்டு ஏவாள் கிட்ட போய் என்ன பண்ணுறான், தேவன் சொன்னது வேற, ஆனால் அவன் என்ன பண்ணுறான், பொய் சொல்லி அவன் வேற மாதிரி கேள்வி கேட்குறான். ஏன் ஏவாளே, தேவன் வந்து எல்லா க எல்லா மரத்தின் கனிகளையும் உன்கிட்ட புசிக்கக்கூடாதுன்னு சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு ஆதாம் சர்ப்பம் என்ன பண்ணுது, பொய் சொல்லி அதை ஏமாற்றி ஏவாளை வஞ்சிக்குது. கேட்கும் போது அந்த ஏவாள் சொல்கிறா, அப்படிலாம் இல்லை சர்ப்பமே, தேவன் வந்து எல்லா விருட்சங்களின் கனிகளையும் நீங்கள் சாப்பிட்லாம், ஆனால் இந்த மர அந்த தோட்டத்துக்கு நடுவில் இருக்கிற அந்த நன்மை தீமை அறியத்தக்கதான இந்த விருட்சத்தின் கனியை மட்டும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, புசிக்கவே கூடாது. அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாகவே சாவீர்கள்னு சொல்லிட்டு கட்டளை இட்டிருக்காரு சர்ப்பமே அப்படின்னு சொல்லிட்டு ஏவாள் என்ன பண்ணுறாங்க, அந்த சர்ப்பத்துக்கிட்ட அந்த சாத்தான் கிட்ட சொல்கிறாங்க. ஏவாள் சொன்னோடனே அந்த சர்ப்பமும் வந்து சிரிச்சுட்டு என்ன தெரியுமா சொல்லுது, அப்படிலாம் இல்லை ஏவாளே, நீ வந்து ஏமாந்து போயிட்ட, இந்த இந்த கனியை நீ சாப்பிட்டனா உனக்கு நன்மை என்ன தீமை என்னன்னு தெரிஞ்சுக்குவ, உன் கண்கள் திறக்கப்பட்டுரும், அது மட்டும் இல்லை நீ என்ன பண்ணுவ, தூதர்களை போல் உலாவுவ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே ஏவாளுக்கு என்ன வந்துச்சான்? ஆசை வந்துருச்சான். என்னது, தூதர்களை போல் நம்ம இருப்போமா? தூதர்கள்னா யார்? ஏஞ்சல்ஸ். ஆமாம் குட்டீஸ், ஏஞ்சல்ஸ் எவ்வளோ அழகாக இருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பவர்ஸ் இருக்கும்ல. அப்போ வந்து ஏவாளுக்கும் நம்ம தூதர்களை போல் மாறிடுவோமான்னு சொல்லிட்டு ஏவாள் ஆசைப்பட்டு என்ன பண்ணுறாங்க, அப்போனா அந்த கனியை நம்ம சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு அந்த கனியை தொட்டு அதை பறித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பறித்து சாப்பிட்டோன்னே அவங்களுக்கு அந்த பழம் ரொம்ப இனிமையாக இருக்குது. அந்த பழம் ரொம்ப எல்லா மரங்களின் க கனிகளை காட்டிலும் இனிமையாக இருக்கிறதுனால அதை என்ன பண்ணுறாங்க, அதை அதை சா பாதி சாப்பிட்டுட்டு அதை எடுத்துகிட்டு போய் அவங்க துணை, அதாவது ஆதாம் இருக்காங்கள்ல, அவர்கிட்டயும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆதாமே, இந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏவாள் என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. ஏவாள் கொடுத்தோடனே ஆதாம் சொல்கிறாங்க, இந்த கனியை வந்து தேவன் சாப்பிடக்கூடாதுன்னு நம்மளுக்கு கட்டளையிட்டிருக்காரு ஏவாளே, இந்த கனியை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாம் வந்து ஏவாள் கிட்ட கேட்டோன்னே ஏவாள் சொல்கிறாங்க, நானும் இந்த கனியை சாப்பிட்டேன், எனக்கு எதுவுமே ஆகலை, நீங்கள் இதை சாப்பிடுங்க, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பேசி ஆதாமையும் என்ன பண்ணுறாங்க, அந்த ஏவாள் வந்து சாப்பிட வச்சிடுறாங்க. ஆதாமும் ஏவாளும் ரெண்டு பேரும் சாப்பிட்டு பாவம் செஞ்சிடுறாங்க. தேவன் வந்து அவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன கனியை அவங்க என்ன பண்ணிடுறாங்க, புசிச்சிட்டாங்க. அதனால அவங்க பயந்துட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ஆண்டவர் என்ன பண்ணுவாரோ நம்மளை, தேவன் நம்மளை என்ன பண்ணுவாரோ, நம்ம வந்து அவரோட பேச்சை கேட்காம அந்த கனியை சாப்பிட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு நின்றுட்டு இருக்கும்போது தேவன் என்ன பண்ணுறாரு, வராரு. நான் புசிக்கக்கூடாதுன்னு சொன்ன கனியை நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என் பேச்சுக்கு கீழ்ப்படியில, எனக்கு விரோதமாக நீங்கள் ரெண்டு பேரும் செயல்பட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு ஆதாமையும் ஏவாளையும் இந்த தோட்டத்தை விட்டு துரத்திடுறாங்க, தோட்டத்தை விட்டு அனுப்பிடுறாங்க. இனிமேல் இந்த தோட்டத்தில் உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேவன் என்ன பண்ணுறாரு, அந்த அழகான தோட்டத்தை விட்டு, மகிழ்ச்சியான தோட்டத்தை விட்டு ஆதாமையும் ஏவாளையும் அனுப்பிடுறாரு. இந்த பிசாசானவன் பாருங்க குட்டீஸ், எவ்வளோ தந்திரமாக ஏவாளை வஞ்சித்து அந்த பழத்தை சாப்பிட வச்சிட்டான். தேவனுக்கும் விரோதமாக ஏவாள் அவங்கள என்ன பண்ணிட்டாங்க, ஏவாளை வந்து என்ன பண்ணிட்டான், அந்த சாத்தானை அந்த பழத்தை சாப்பிட்டுட்டான். சரி, இங்கே இந்த கதையில் எந்த இடத்துல பாவம் ஆரம்பிக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்களா? ஏவாள் கீழ்ப்படியாமல் அந்த பழத்தை சாப்பிட்டதுலேருந்து தான் பாவம் இந்த பூமியில், இந்த ஏதேன் தோட்டத்தில் ஆரம்பிக்குது குட்டீஸ். இந்த பாவம் இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு காரணமான ஒரு முக்கியமான காரணமான ஒரு இது என்ன தெரியுமா குட்டீஸ்? அதுதான் கீழ்ப்படியின்மை. அந்த கீழ்ப்படியின்மை அப்படின்ற ஒரு பாவத்தை வச்சு தான் சாத்தான் என்ன பண்ணா, ஏவாளை வஞ்சித்து அந்த உலகத்தையே பாவமாக்கிட்டான். அவனுக்கு அந்த ஏவாளுக்கும் ஆதாமுக்கும் பின் பிறந்த குழந்தைங்களுக்கும் அந்த பாவம் என்னது, ஒரு நோய் தொற்று போல பரவிடுச்சான். இப்படியாக தான் ரோமர் ஐந்து பன்னிரெண்டுல என்ன தெரியுமா குட்டி சொல்லப்பட்டிருக்கு, ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போல எல்லா மனுஷர்களும் பாவம் செய்ததுனால எல்லாருக்கும் மரணம் வந்துச்சு, நேரிட்டது அப்படின்னு சொல்லிட்டு ரோமர் ஐந்து பன்னிரெண்டில் சொல்லப்பட்டிருக்கு குட்டீஸ். அதனால இந்த ஒரே மனுஷன் அந்த ஏவாள் செஞ்ச ஒரு சின்ன ஒரு தப்புனால தேவனுக்கு கீழ்ப்படியாமல் அந்த பழத்தை சாப்பிட்டதுனால தான் வந்து என்னாச்சு, இப்போ இந்த உலகம் வந்து பாவமாயிடுச்சு. அதனால தான் நம்ம இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்தில் மரித்தார் குட்டீஸ். சாத்தான் வந்து அந்த கீழ்ப்படியின்மை அப்படின்ற ஒரு பாவத்தினால தான் அந்த பாவத்தை தான் சதி திட்டமாக பயன்படுத்தி இந்த அந்த ஏவாளுடைய ஆதாம் ஏவாளுடைய சந்ததியை அவன் பாவமாக்கிட்டான். அதனால நீங்கள் மட்டும் எல்லா எந்த பாவங்களும் நீங்கள் செய்யக்கூடாது குட்டீஸ். பாவம்னா கீழ்ப்படியின்மை அப்படி அது ஒன்று தான் இருக்குது அப்படின்னு இல்லை குட்டீஸ். திருடுறது, களவு கல களவு பண்ணுறது, பொய் சொல்கிறது, கெட்ட வார்த்தை பேசுகிறது, மற்றவங்களை கோல் சொல்கிறது அப்படின்னு அநேக விதமான பாவங்கள் இருக்குது. நீங்கள் எந்த பாவங்களும் செய்யக்கூடாது. மனம் திரும்பி தேவனிடத்துல கேட்கணும். இதே நீங்கள் பாவம் செஞ்சிருந்தீங்களா, தேவனே என்னை மன்னியுங்க, நான் பாவம் செஞ்சுட்டேன், இனிமேல் இந்த தவறை நான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேவனிடத்துல வந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணி மனம் திறந்து ப்ரேயர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தேவன் உங்களை பாவங்களை மன்னிக்க வல்லவராக இருக்கிறார் குட்டீஸ். சரி, பாவம் என்பது ஒரு நோய் கிருமியை போன்றதுதான். என்னக்கா நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, நோய் கிருமிக்கும் பாவத்துக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா குட்டீஸ்? நோய் கிருமினா நோய் கிருமினா என்னது? ஒரு நம்மளுக்கு ஒரு காய்ச்சலோ ஒரு இது வந்துச்சோ அது வந்து அது எப்படி வந்ததோ, ஒரு நோய் எப்படி வந்ததோ அதுக்கு மூலமாக இருக்கிறது என்னது, அந்த பாக்டீரியா, அந்த கிருமி தான் வந்து ஒரு நோய்க்கு காரணமாக இருக்குது. அதுதான் நோய் கிருமி. பாவமும் அதே போல தான் நோய் கிருமி போல் இருக்குதுன்னு நம்ம வேதாகமம் சொல்லுது குட்டீஸ். உங்கள் வீட்டில் உங்கள் இந்த உலகத்தில் யாராவது ஒருத்தங்களாச்சும் எனக்கு வியாதி வரணும், நோய் வரணும், நான் உடம்பு சரியா சரியில்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது நினைப்பாங்களா? கண்டிப்பாக நினைக்க மாட்டாங்க தானே. நீங்கள் விரும்புவீங்களா எனக்கு வியாதி வரணும்னு? கண்டிப்பாக யாருமே விரும்ப மாட்டாங்க. ஏன்னா வியாதி இல்லை ஏதாவது ஜுரம் ஏதாவது வந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டம், நம்ம உடல் ரொம்ப சோர்ந்து போயிடும் தானே குட்டீஸ். அதே போல் தான் பாவமும் என்னது, ஒரு நோய் தொற்று போல். உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மா வந்து உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. உங்கள் அக்காக்கோ தங்கச்சிக்கோ தம்பிக்கோ யாருக்காச்சும் ஃபீவர் வந்துருச்சு, அப்படி ஜுரம் வந்துருச்சுன்னா அவங்க யூஸ் பண்ண தட்டு டம்ளரை, அவங்க பயன்படுத்தின தட்டு டம்ளரை வந்து நீங்கள் திரும்ப பயன்படுத்தக்கூடாது, அதை வந்து நீங்கள் கழுவி தான் பயன்படுத்தணும்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்கள் அப்பா அம்மா கூட அப்படி உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். ஏன் தெரியுமா குட்டீஸ் அப்படி சொல்கிறாங்க? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு அந்த அந்த ஜுரம் வந்ததுனால அந்த பாக்டீரியா, அந்த வைரஸ் என்னாகும், அந்த அவங்க யூஸ் பண்ண தட்டுலேயோ இல்லை டம்ளர்லேயோ ஒட்டி இருக்கும் போது நம்ம அதை பயன்படுத்தும் போது அது நமக்கு தட் டக்குன்னு தொற்றிக்கொள்ளும். அதே அதனால தான் வந்து நம்ம அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அந்த அவங்க யூஸ் பண்ண மற்றவங்க யூஸ் பண்ண பாத்திரங்களை நீங்கள் திரும்ப யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் தான் ஒரு பாவமோ, இப்போ நீங்கள் ஒரு பாவம் உள்ள ஒரு நண்பரோட இல்லை ஒரு உற்றார் உறவினர் கூட நீங்கள் சேர்ந்து பழகி வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இருக்கிற பாவம் எல்லாம் உங்களை தொற்றிக்கொள்ளும் குட்டீஸ். இதே போல் தான் ஒரு ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்க. ஒரு பையன் வந்து ரொம்ப ரொம்ப கெட்ட பையன், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டான், சேட்டை பண்ணுவான், அப்பா அம்மாவோட பேச்சை கேட்க மாட்டான், பொய் சொல்லுவான், நிறையா கோல் சொல்லுவான், எல்லாரையும் தப்பு தப்பாக சொல்லுவான். அப்படி இருக்கிற ஒரு சின்ன பையன் கூட இப்போ நீங்கள் வந்து ஒரு உறவு வச்சுட்டீங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டிங்கன்னா அவன்கிட்ட இருக்கிற அவன் செய்கிற எல்லா கெட்ட குணங்களும் என்ன பண்ணுமா, ஒரு பாவம், அவன் செய்கிற எல்லா பாவங்களும் ஒரு நோய் கிருமியை போல் உங்களை தாக்குமா, உங்களை தொற்றிடுமா. அது அப்போ நீங்கள் எப்போ அவன் கூட ரொம்ப அதிக அதிகமாக பழக ஆரம்பிக்கிறீங்களோ, அவன் கூட உறவாட ஆரம்பிக்கிறீங்களோ, அந்த அவனோட பாவ சுபாவங்கள் எல்லாம் என்ன பண்ணும், நீங்கள் தப்பு பண்ணும்போது உங்களை தொற்றிக்கொள்ளும், உங்களை வந்து டைட்டாக பிடிச்சிக்கும். அதனால நீங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது ஒரு நல்ல நண்பர்களை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கணும் குட்டீஸ். பாவம் செய்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் அறிவிக்கணும், இயேசு கிறிஸ்து உங்கள் பாவத்தை மன்னிக்க வல்லவராக இருக்கிறார், அவர் உங்கள் பாவங்களை இலவசமாக மன்னிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லும் போது கர்த்தர் கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிப்பார் குட்டீஸ். நம்ம பாவம் வந்து ஒரு நோய் நோய் கிருமியை போன்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தலைப்பு பார்த்தோம். அதுக்கப்புறம் ப ஆதாம் ஏவாளோட கதை கூட பார்த்தோம். இப்போ அடுத்து நம்ம என்ன தெரியுமா குட்டீஸ் பார்க்க போகிறோம், இயேசு கிறிஸ்துவே நித்திய ஜீவனுக்கு பாலமாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு தலைப்பை பார்க்க போகிறோம். என்னக்கா சொல்கிறீங்க, நித்திய ஜீவன் அப்படின்னா என்ன அப்படின்னு எல்லாரும் என்கிட்ட கேட்குறீங்களா? நான் சொல்கிறேன், நித்திய ஜீவன் என்பது ஒன்றும் இல்லை குட்டீஸ். நம்ம இறந்ததுக்கு நம்ம இறந்து இறப்பதற்கு பின்பு நம்ம இறந்து போயிட்டோம்னா அதுக்கு பின்னாக ஒரு வாழ்க்கை இருக்குது. அதுதான் என்னது, நித்திய ஜீவன். நம்ம ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டவங்கள எல்லாருமே பரலோகத்துக்கும் ஏற்றுக்கொள்ளாதவர்களாம் நரகத்துக்கும் போவாங்கன்னு பைபிளில் சொல்லப்பட்டிருக்க குட்டீஸ். அதனால ஏசு கிறிஸ்துவே நித்திய ஜீவனுக்கு போகும் பாலமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அது என்னன்னு நம்ம விவரமாக கற்றுக்கலாமா? பாலம்னா என்ன குட்டீஸ்? பிரிட்ஜ். ஆமாம், எல்லாருக்கும் பிரிட்ஜ் மேலே போகிறது, அதில் பயணிக்கிறதுனா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆமாம் தானே? இயேசு கிறிஸ்து தான் நமக்கு நித்திய ஜீவனுக்கு போகும் பாலமாக இருக்கிறார். ஏன் நம்மக்கிட்ட சொல்கிறாங்கன்னா, ஏசப்பாவோட வார்த்தைகளை நம்ம அனுதினமும் அன்றாட படிக்கணும். அவரோட நம்ம ஒரு தொடர்பு வச்சுருக்கணும். ஒரு உறவு வைத்திருக்கும் போது, ஒரு தகப்பன் மகனாக ஒரு உறவு வைத்திருக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், அவரை பற்றி நிறையா அறிஞ்சுக்குவோம். அவர் எப்படிப்பட்டவர், எவ்வளோ வல்லமை உள்ளவர் அப்படின்னு நிறையா அறிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம வேதாகமத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் நம்ம நல்லா கற்றுக்கொள்வோம். அதே போல் நீங்கள் பாவம் செய்யாமல் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய வார்த்தையை தினமும் வாசித்து நீங்கள் அதன்படி நடக்கும்போது கண்டிப்பாக அந்த பாலத்தை உங்களால் கடந்து நித்திய ஜீவனுக்கு பரலோகத்துக்கு உங்களால் போக முடியும் குட்டீஸ். ஆனால் நீங்கள் கண்டி தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல், அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல், சுயமாக பேசுகிறவங்களுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு நீங்கள் ஏனா தானோ நடந்துட்டு இருந்தீங்கன்னா, பைபிள் வாசிக்காமல், ப்ரேயர் பண்ணாமல், தேவனோடு ஒரு உறவு வைத்து கொள்ளாமல் நடந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தேவனிடத்துலேருந்து பிரிக்கப்படுவீங்க. பாவம் உள்ள மனுஷன் தேவனிடத்துல சேர முடியாது குட்டீஸ். ஏன்னா தேவன் எவ்வளோ பரிசுத்தம் உள்ளவர் தெரியுமா? அவரு பாவத்தை கண்ணால் கூட பார்க்காதவர்னு சொல்கிறாங்க.
அப்போ தேவன் எவ்வளோ பரிசுத்தம் உள்ளவராக இருக்கிறார். அப்போ ஒரு பாவியான மனுஷன் வந்து அவர்கிட்ட பரலோகத்தில் சேர முடியாது. அதனால நீங்கள் இன்றைக்கு ஒரு மன திரும்புதலை உங்கள் வாழ்க்கையில் உண்டு பண்ணணும் குட்டீஸ். நீங்கள் இது வரைக்கும் பாவம் செஞ்சுருந்தீங்கன்னா ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு நீங்கள் அவர்கிட்ட மன்றாடும் போது, அவர்கிட்ட கெஞ்சும் போது கண்டிப்பாக இயேசு கிறிஸ்து உங்களை பாவங்களை மன்னிப்பார். நீங்கள் இயேசு கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துவை கொண்டு அந்த பாலத்தை நீங்கள் கடந்து பரலோகத்துக்கு போகலாம் குட்டீஸ். இல்லைனா நீங்கள் பாவம் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா, உங்கள் சுய சுய பேச்சுக்கு கீழ்ப்படிந்து நடந்துட்டு இருந்தீங்கன்னா தேவனை விட்டு பிரிக்கப்பட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பாவத்தில் மூழ்கி போயிடுவீங்க குட்டீஸ். தேவனிடத்துல உங்களால் சேர முடியாது. பாவம் என்பது என்ன தெரியுமா? பாவம் என்பதை ஒரு ஆவிக்குரிய அர்த்தத்தில் சொல்லணும்னா அது வந்து நம்ம அழுக்கும் கந்தையும் நிறைந்த ஒரு புண்ணாக இருக்குதான், கரும்புள்ளிகள். நம்ம உடம்புல வந்து நம்ம செய்கிற ஒவ்வொரு பாவமும் ஒரு கரும்புள்ளிகளை, அந்த அழுக்கும் கந்தையும் அந்த அழுகி போன ஒரு புண்ணாக வந்து நம்ம உடம்புல என்ன இருக்குமா? தங்கி இருக்குமா. அதை வந்து நம்ம பார்த்தா நமக்கு தெரியாது குட்டீஸ். ஆனால் இந்த பார்க்க பார்த்தா ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும். அது வேற யாரும் இல்லை, நம்ம தேவன் தான். நம்ம தேவனுக்கு தான் நம்மளோட உடலில் இருக்கிற எல்லா பாவங்களோட புண்களும் அழுகி போன புண்களும் தெரியுமா. அதை அவரால் மட்டும்தான் சுத்தமாக்க முடியுமா குட்டீஸ். அவரால் மட்டும்தான் குணமாக்க முடியுமா. அதனால நீங்கள் பாவம் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா, உங்கள் உங்கள் உடம்புல பாவ கிருமிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள்? ஏசப்பா கிட்ட போய் ஆண்டவரே என்னை நீங்கள் கழுவுங்க, உங்கள் ரத்தத்தினால கழுவுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கேட்கணும் குட்டீஸ். ஓகே, நீங்கள் எல்லாரும் ரொம்ப அழகாக சமத்தாக வந்து பாடங்களை கவனிச்சிங்க. பாவம் எங்கே தோன்றுச்சு, அதுக்கப்புறமேல்ட்டு பாவம் ஒரு நோய்க்கு நோய் தொற்று போல், அது மட்டும் அல்லாமல் இயேசுவை நித்திய ஜீவனுக்கு போகும் பாலமாக இருக்கிறாருன்னு மூணு தலைப்புகளை நம்ம இன்றைக்கி பாடம் கவனித்தோம் குட்டீஸ். இப்போ நம்ம வேதாகம வசனங்கள் கற்றுக்கொள்ளலாம். எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா? இப்போ நான் அக்கா மனப்பாட வசனம் சொல்லித் தருவேன். நீங்கள் அதன்படி கேட்டு அதை நீங்கள் என் கூட சேர்ந்து கவனித்து சொல்லுங்கள். அக்கா முதல்ல சொல்கிறேன். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். மார்க்கு ரெண்டு பதினேழு. இன்னும் ஒரு வாட்டி சொல்கிறேன், எல்லாம் ரொம்ப கவனிங்க. நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். மார்க்கு ரெண்டு பதினேழு. ஓகே குட்டீஸ், இப்போ எல்லாம் அழகாக கவனிச்சிங்க. இப்போ நான் உங்களுக்கு ஆக்ஷன் சொல்லித்தரேன். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் அழைக்க வந்தேன் என்றார். மார்க்கு ரெண்டு பதினேழு. இன்னொரு வாட்டி சொல்லலாமா? நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். மார்க்கு ரெண்டு பதினேழு. ஓகே குட்டீஸ், எல்லாம் ரொம்ப அழகாக இன்றைக்கி பாடங்களையும் வசனத்தையும் கவனித்து கீழ்ப்படிஞ்சு நடப்பீங்க நான் நம்புகிறேன். இப்போ நம்ம ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணி இந்த செஷனை முடித்து கொள்ளலாம். எல்லாம் கண்ணை மூடுங்க பார்ப்போம்.
அன்புள்ள yesappa, இந்த நாளை எங்களுக்கு கொடுத்தமைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. பாவம் என்றால் என்ன அப்படின்றத இந்த குழந்தைகள் எல்லாம் ரொம்ப அழகாக கவனித்து அதை எப்படி மேற்கொள்ளணும், யார் மூலயமா மேற்கொள்ளணும்னு அவங்க கற்றுக்கிட்டாங்க ஆண்டவரே. அதே போல் ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில் பாவம் இனிமேல் காணப்படாமல் அவங்க மனம் திரும்பி ஒரு நித்திய ஜீவனுக்கு அவங்க போகிற போகிற பிள்ளைகளாக அவங்க மாற வேண்டுமா செபிக்கிறோம். அவங்கள ஆசீர்வதித்து பாதுகாத்து பொறுப்பெடுத்து பலப்படுத்தி வழி நடத்தி கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல அருமை பிதாவே, ஆமீன். ஓகே குட்டீஸ், எல்லாரும் அமைதியாக வசனத்தையும் லெசனையும் கவனிச்சிங்க. அடுத்த அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.